மக்களே, ஒரு பக்கம் சாட்டர்டே எபிசோட்ல என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு, தரமான ஒரு எபிசோடா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் வரிசையா 4 ப்ரோமோக்களும் வந்திருக்கு. ஸோ அதுல என்னென்னலாம் சொல்ல வராங்க, எதெல்லாம் டிஸ்கஸ் பண்றாங்கன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அதை மறக்காம பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஆக்சுவலாக இன்னைக்கு ஒரு ரோஸ்ட் டே அப்படின்றத வச்சுக்கலாம். ஏகப்பட்ட சம்பவங்கள் இருக்கு. அதுல முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க் ஒன்று நடந்துச்சு இல்லையா? அந்த ஒரு கேப்டன்சி டாஸ்க்ல ஒரு குறும்படம் போடுறாங்க. அந்த குறும்படத்துல போட்டு யார் யாருக்கு என்னென்ன தப்புகள்ன்றதை அட்ரஸ் பண்ணி அவங்கள வச்சு கிழி கிழின்னு கிழிச்சு தொங்க விடுறாரு. அதுல வந்து பார்வதிக்கும் ரோஸ்ட் இருக்கு, விக்ரமுக்கும் ரோஸ்ட் இருக்கு, அதுக்கப்புறம் கனிக்கு ரோஸ்ட் இருக்கு, சபரிக்கு இருக்கு. இந்த 4 பேருக்கும் ரோஸ்ட் இருக்கு அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. ஏன் இதுல விக்ரமுக்குன்னா அந்த பின்னாடி ஆடியன்ஸா இருந்த விக்ரம் தானே ஃபர்ஸ்ட் அவங்க ரூலை பிரேக் பண்ணிட்டாங்க, ரீக் பண்ணிட்டாங்கன்னு கத்திட்டாங்க. ஸோ அதுல வந்து கனி அண்ட் விக்ரம் வந்து ஃபேவரிசம் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து போட்டு அடி அடின்னு அடிச்சு தள்ளி இருக்கிறாங்க. இதுல டிஸ்குவாலிஃபிகேஷன் என்ன பண்ணீங்க, எதுக்கு பண்ணீங்க, ஏன் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ அதை டிஸ்குவாலிஃபிகேஷன் பண்றதுக்கான ரைட்ஸ் இருக்கானா இருக்கு. அவங்களுக்கு ஒன்றும் இந்த பல பிக் பாஸை பார்த்தது இல்லை போல. நான் பார்த்த வரைக்குமே ஜட்ஜஸ் டிசிஷன் அதை ஒரு ரவுண்ட் ஆகலாம், 2 ரவுண்ட் ஆகலாம், 3 4 4 5 6ன்னு போயிட்டே இருந்தா ஜட்ஜஸால் எடுக்க முடியாது. அதை இன்டென்ஷன்லாம் அவங்க ரூலை பிரேக் பண்ணிட்டு திரும்ப திரும்ப ரீகேம்னு வச்சுட்டு இருந்தா அது ஃபேர் கிடையாது. அதுக்கான பதில் என்னெல்லாம் சொல்றாங்க, எது இதெல்லாம் அட்ரஸ் பண்றாங்கன்றதை பார்ப்போம். பட் கிளியர் கட்டா அதுக்கு ரோஸ்ட் இருந்திருக்கு. அந்த குறும்படம் போட்டு யார் மேல தப்பு இருக்கு, என்னெல்லாம் பண்ணாங்கன்றது இருக்கு. குறிப்பா சபரிக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை கொடுப்பாங்க. ஏன்னா தள்ளி விட்டதும் காலம் எரித்ததும் மிக மிக தவறான செயல் அப்படின்றது தான் பாயிண்ட். அதுல சபரியும் வாங்குவார் சரியான ரோஸ்ட்ன்றது குறிப்பிடத்தக்க விஷயம். ஒன்னாச்சா. அடுத்து அந்த கல்லு டாஸ்க் எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா? அந்த கல்லு டாஸ்க் எடுத்துட்டு வரும்போது நீங்க ப்ரோமோல பார்த்திருப்பீங்க, எஃப்ஜேக்கு ஒரு ரோஸ்ட்டும் விழுந்திருக்கு. அது எபிசோட்ல காட்டுறாங்களா இல்லையான்னு தெரியல. தூங்குறது பிக் பாஸே கூப்பிட்டு வான் பண்ணார்ல, தூங்குறதா இருந்தா இங்க தூங்கு, இல்லைன்னா வீட்டுக்கு வெளில போய் தூங்குறத வீட்டுக்கு வெளில போய் தூங்குப்பா, இங்க எதுக்குப்பா தூங்கிட்டு இருக்கான்ற மாதிரி ஏதோ கலாச்சார செக்மெண்ட். அதை கட் பண்றாங்களா வைக்கிறாங்களான்றது வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த இடத்தில் எஃப்ஜேக்கும் ரோஸ்ட் விழுந்திருக்கு அப்படின்றது பார்க்க முடியுது. அந்த கல்லு டாஸ்க் வைக்கும் போது பார்வதியோட ஆக்ஷன்ஸும் அவங்களோட பிஹேவியர்ஸும் கொஞ்சம் மோசமா தான் இருந்தது. ஆக், ஆக், ஆக் அப்படின்னு துப்பிட்டு இருந்தாங்களே, இது ஒரு நல்ல பிஹேவியர் கிடையாது. It was a very very worst behaviour. நம்ம சொன்னோம் அதை பண்றது தப்புங்க. இது பல இடங்கள்ல பார்வதி பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல அது வந்து ஹைலைட் ஆயிருச்சு, அதை பண்ணக்கூடாது. அதுக்கு விஜேஎஸ் வந்து பண்ணி ரோஸ்ட் அப்படியே அவங்களுக்கு Parvathi taste your own medicine அப்படின்றத பார்வதிக்கு எப்படி கொடுக்கணுமோ அந்த ரீதியில வச்சு கொடுத்தா ரிட்டர்ன் அடிக்கும்ல, அந்த மாதிரி ஆப்புகளை திருப்பி கொடுத்து அடிச்சிருக்காங்க. பயங்கரமான சம்பவங்களா இருக்க போது மக்களே. அது ஒரு பக்கம் நீங்க என்ஜாய் பண்ணி பாருங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ரோஸ்ட் வறுத்தெடுக்கப்பட்டாதான் திருந்துவாங்க. கொஞ்சமா திருந்தணும், மாத்திக்கணும், அப்பதான் நல்லா இருக்கணும். ஸோ அந்த கேட்டகரியில பாத்தீங்கன்னா இது ஒரு பக்கம். அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்றது பாத்தீங்கன்னா, அந்த இஷ்யூ தாண்டி முடிச்சோடனே வாட்டர் மெலனோட பிஹேவியர், அவர் பண்ற ஆக்டிவிட்டிஸ்க்கும் ரோஸ்ட் இருக்கு. அது இன்னைக்கு எபிசோட்ல வரதா நாளைக்கு எபிசோடு வரதான்னு தெரியல. 2 நாளைக்கும் வாட்டர் மெலானுக்கு ரோஸ்ட் இருக்குன்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம் வாட்டர் மெலானுக்கும் ஒரு ரோஸ்ட். அடுத்து அந்த குறியீடு மேட்டர், ரெண்டு கல்லு இப்படி ஒரு குறியீடு, அது தப்பான இன்டென்ஷன், தப்பா சொன்னாங்கன்ற மாதிரி விஜேஎஸ் டெமோ பண்ணி அதை வச்சு செய்யற சம்பவம் இருக்குல்ல, தரமான சம்பவமா இருக்க போது. ஏன்னா அதுல வந்து பல விஷயங்களை வந்து அவங்க ஹைலைட் பண்ணி ஒருத்தவங்க மேல வந்து நரேட்டிவ் செட் பண்ணி பிராண்ட் பண்றதுன்றது தப்பு. இப்ப நான் பேசிட்டு இருக்கேன்ல லைவ்ல, அந்த செயல்முறைகளை மீண்டும் மீண்டும் செஞ்சு காமிச்சிருந்தாங்க. ஒயில்டு கார்டு கூட இவங்க கூட வந்து செஞ்சு காமிக்கிற மூமெண்ட்ல எவ்வளவு கேவலம், அது எப்படி பண்ணலாம் திரும்ப திரும்ப. அதுக்கு வந்து கூட வந்து நீங்க பண்றது ரைட்டு தான் கரெக்டு தான் ஒயில்ட் கார்டு பேசுறான் பாத்தீங்களா, அவனுங்களும் ரொம்ப தப்பு. இதுல வந்து அவனுங்களுக்கும் ஒற்றைப்படையில போது பரக்கூடாது, அவங்களும் தப்பு. அவங்களுமே இந்த மாதிரி பண்றதையும் அக்செப்ட் பண்ண முடியாது. ஒண்ணு இந்த விஷயம் தப்புன்னு ஓப்பனா சொல்லுங்க, இல்லைன்னா அந்த இடத்த விட்டு விலகிடுங்க. அவங்க சொல்றதுக்கு எல்லாத்தையும் கேட்டுட்டு ஆமா சாமி போட்டிருந்தீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கும் பெரிய ஆப்பு வரப்போகுது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை. அதுல குறிப்பா அது தப்பு. அதுல குறிப்பா டேக் லைன்லாம் கொடுத்து பார்வதி பண்ணாங்களே, வக்கரம் விக்ரம், இந்த மாதிரி டேக் லைன்லாம் கொடுத்து பண்றவங்களுக்கு விஜேஎஸ் அந்த டேக் லைனை வச்சு ரிட்டர்ன் அடிச்ச சம்பவம் இருக்கு இல்லையா, அது பிளாஸ்டோ பிளாஸ்ட். ஏன்னா அடுத்தவங்க மேல போடும்போது அப்படியே இனிமையா சூப்பரா இருக்கு. ஏன்னா ஜெயில உட்காந்து சந்தோஷப்பட்டிருந்தாங்க, வக்கரம் கரெக்டான நேமு சூப்பரான நேமுன்ற மாதிரி என்ஜாய் பண்றீங்களே, அதே நேம் ரிட்டர்ன் வந்து உங்களுக்கு கொடுத்தா அப்ப எவ்வளவு வலிக்குது, அந்த வலி தெரியணுன்ற மாதிரி விஜேஎஸ் பண்ண ரீதியா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருந்தது. ஜஸ்டிஸ் சர்வ்டு பார் அரோரா அப்படின்றது. ஸோ அரோராவை இந்த ஒரு டாபிக்ல அடிக்கணுமான்னு கேட்டீங்கன்னா அடிக்கக்கூடாது. வேற ஏதாவது டாபிக் கிடைச்சா அதுல அடிங்க, நாங்க கூட வரவேற்கிறோம். ஆனா ஒரு பண்ண பண்ண விஷயத்த நீங்க வேற மாதிரி போர்ட்ரே பண்ணி வேற இமேஜ் எடுத்துட்டு போயிட்டு அவங்கள வந்து காட்டுறீங்களே, அதுதான் நான் தப்புன்னு சொல்றேன். இதுல பல பேர் அரோரா மட்டும் யோகியமான்னு நீங்க கேட்பீங்களே, நான் அந்த டாபிக்குள்ளேயே போல, அரோரா வந்து இல்லை. நான் என்ன சொல்றேன்னா இந்த ரீசனுக்கு அடிங்க, இந்த பண்ணாத ரீசனுக்கு அடிக்காதீங்க, பண்ண ரீசனுக்கு அடிங்க, ஏன் நான் கூட வரேன் அப்படின்றதான் என்னோட கருத்து. ஸோ அதை பண்ணாத ரீசன் நீங்க போர்ட்ரே பண்ணும்போது தப்பு பண்ணாதவன் பக்கம் தான் நிக்கணும். ஸோ பண்ணி தப்பு பண்ணிட்டேன்னா அவன் பக்கம் போய் நின்னா நீங்க கேளுங்க அப்படின்றதான் நான் பாக்குறேன். ஸோ இன்னைக்கு எபிசோடு வந்து கொஞ்சம் நல்ல எபிசோடாகவும் சூப்பரான எபிசோடா போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்களும் வெயிட் பண்ணுங்க, எபிசோடு முடிஞ்ச உடனே லைவ்ல வந்து ஜாயின் பண்ணுங்க. நம்ம ஜாலியா ஃபன்னும் பண்ணுவோம், வச்சு செய்வோம் செய்வோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல எபிசோடு தான் அமைஞ்சிருக்கு. ஸோ தொடர்ந்து பிக் பாஸோட அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் நேஷனல் சேனலோட இணைஞ்சிருங்க. அடுத்த வீடியோவில் வந்து மீண்டும் சந்திக்கிறேன். Bye guys.